பறிமுதல் செய்யப்பட்ட மதுபான பாட்டில்களை சாலையில் கொட்டி புல்டோசர் மூலம் அழிக்க முயன்றபோது மது அருந்துபவர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து பாட்டில்களை அள்ளி சென்றனர். தேர்தல் நேரத்தில் சட்டவிரோதமாக கொண்டு சென்ற மதுபான பாட்டில்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டன. இவைகளை நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் சாலையில் கொட்டி அழிப்பது என காவல்துறை அதிகாரிகள் தீர்மானித்தனர். அதன்படி ஆந்திரா குண்டூரில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இருபத்து நான்காயிரம் மதுபான பாட்டில்கள் குப்பை மேட்டு பகுதியில் உள்ள சாலையில் கொட்டி புல்டோசர் மூலம் அழிப்பது என டிஎஸ்பி சதீஷ்குமார் முடிவு செய்தார். இந்த சம்பவத்தை பார்க்க அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் அதிகளவில் அங்கு கூடினர். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒரு சில மது அருந்துபவர்கள் எங்களது கண்முன் இப்படி மது பாட்டில்களை அழிக்காதீர்கள் என்று பதறினர். இன்னும் சிலர் போலீசாரை தள்ளிவிட்டு மீதமிருந்த மது பாட்டில்களை இரு கைகளிலும் அள்ளிக்கொண்டு ஓடினர். அந்த காணொளி தற்போது வைரலாகி வருகிறது.